இந்த காலவரிசை வரைபடம் தமிழகத்தின் சிவகளையை கீழடியையும் பண்டைய உலக நாகரிகங்களுடன் ஒப்பிடுகிறது. அகழ்வாராய்ச்சிகள் உலக வரலாற்றின் காலவரிசையை தலைகீழாக மாற்றின. நம்மை பற்றி அறிய முதலில் உலகத்தை பற்றி அறிவோம். உலகளவில் மெசபடோமியா மற்றும் எகிப்தில் இரும்பின் பயன்பாடு கிமு ஆயிரத்தி இருநூறு வாக்கில் நிலை பெற்றது. கிரேக்கம் மற்ற ஐரோப்பிய பகுதிகளில் கிமு ஆயிரத்தை ஒட்டியே இரும்பு புரட்சி வீச்சு கண்டது. வட இந்தியாவை பொறுத்தவரை ஆரம்பகால இரும்பின் பயன்பாடு கிமு ஆயிரத்தி ஐநூறு அளவில் இருந்திருக்கலாம் என ஆய்வுகள். ஆனால் தமிழகத்தின் இந்த பொதிந்த மண் வரலாற்றையே தலைகீழாக மாற்றப் போகிறது. சிவகளையின் காலக்கணிப்பு தமிழக இரும்பு காலத்தை ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பின்னோக்கி கொண்டு செல்கிறது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் இந்திய பொறியியலின் உச்சமாக ஒரு மர்மம் நின்றது. நீண்ட காலமாக இரும்பின் காலம் இரண்டாம் ஆயிரம் ஆண்டு B C E என்று கருதப்பட்டது. அங்கு புதையுண்டிருந்த இரும்பு வாள், அன்ன கோடாரி போன்றவை. ஆராய்ச்சிக்காக கரி சேகரிக்கும் காட்சி புதைபடிவ அடுக்கிலிருந்து கவனமாக எடுக்கப்படுகிறது.
தொல்லியல் தளத்திலிருந்து கவனமாக சேகரிக்கப்பட்ட இந்த கரித்துண்டு முதலில் பல சுத்திகரிப்புச் செயல்முறைகளுக்கு உட்படுத்தப்படுகிறது. பிறகு இந்த கரிமப் பொருள் உயர் வெப்பத்தில் எரிக்கப்பட்டு சுத்தமான கிராஃபைட் தூளாக மாற்றப்படுகிறது.
இப்போது தமிழகத்தின் கரித்துண்டு அதன் வரலாற்றை உலகிற்குச் சொல்ல தயாராகிறது. இந்த அடைப்பான் A M S கருவி மாதிரியில் எஞ்சியிருக்கும் ரேடியோ ஆக்டிவ் கார்பன் பதினான்கு அணுக்களின் விகிதத்தை நிலையான கார்பன் டவுன்லண்ட் அணுக்களுடன் ஒப்பிட்டு அளவிடுகிறது.
இரும்பு தொழில்நுட்பத்தின் மேம்பட்ட நிலையான அல்ட்ரா ஹை கார்பன் ஸ்டீல் இங்கே கண்டறியப்பட்டது.
காலவரிசையில் கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு முக்கியத்துவம் வாய்ந்ததாக தோன்றுகிறது.
சிவகளையில் இரும்பின் இருப்பை கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தைந்து வரை பின்னோக்கி கொண்டு சென்றது.
இரும்பு உபரி உற்பத்திக்கு வழிவகுத்தது மற்றும் சமூக வளர்ச்சியை விரைவுபடுத்தியது.